டேய், அங்கே போகக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதா என நிலா குழந்தை கோபியை அடிக்க, அடி தாங்காமல் இனிமே போக மாட்டேம்மா போக மாட்டேம்மா என குழந்தை கதறுவதும் கேட்க பத்மாவுக்கு அடிவயிறு கலங்கியது. ஓடிப்போய் அவளை நாலு அறை விட்டு குழந்தையை இழுத்து அணைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. இயலாமையால் கண்ணீரே மிஞ்சியது. பத்மாவும் நிலாவும் ஓரகத்திகள். பத்மா மூத்தாள், நிலா இளையாள். பத்மாவின் கணவன் மூர்த்தி ஒரு மில் தொழிலாளி. நிலாவின் கணவன் முருகன் எலக்ட்ரீஷியன். பத்மா மூர்த்தியின் அக்காள் மகள். தாய்மாமனையே மணம் புரிந்து கொண்டதாலோ என்னவோ மணமாகி பதிமூன்று வருடங்கள் கடந்தும் பத்மாவுக்கு குழந்தை பாக்கியமில்லை. போகாத கோயில் இல்லை, செய்யாத வைத்தியமும் இல்லை. விதியோ யார் செய்த பிழையோ தண்டனை பத்மாவுக்கு. பத்மாவின் வீடும் நிலாவின் வீடும் முற்றம் மற்றும் ஒன்றாக அமையப்பெற்ற இரண்டாக பகுக்கப்பட்ட வீடு. அன்று மதிய உணவு வேளையில் தன்னிடம் வந்து சிறிது நேரம் விளையாடியதற்காக தான் குழந்தையை குழந்தைக்கு அடி உதை. குழந்தை அழுகுரலில் பத்மாவின் இதயம் வலித்தது. சாவியை எடுத்து கதவை சற்று சத்தமாக சாத்தி பூட்டினாள். அடுத்த தெருவிலிருக்கும் தன் தோழி அலமு வீட்டை நோக்கி நடந்தாள். இப்போதெல்லாம் பத்மாவுக்கு ஆறுதல் தரும் இடம் அலமு வீடுதான். பத்மாவின் மனதில் பழைய நினைவுகள் மேலெழும்பியது. நிலா தாயற்றவள், மாற்றாந்தாயிடம் வளர்ந்தவள். அவள் வளர்ந்த சூழல் பத்மாவுக்கு நன்கு தெரியும். ஏனெனில் இருவரும் ஒரே ஊர்க்காரர்கள், தூரத்து சொந்தமும் கூட. தன் கொழுந்தனுக்கு அவளை மணம் செய்துவிட்டால் அவளுக்கும் உதவினாற் போல இருக்கும், தன் கொழுந்தனுக்கும் நல்வாழ்க்கை அமையப்பெற்று தன் கடனும் முடிந்தாற் போலிருக்கும் என்று மனதில் எண்ணிய எண்ணங்களுக்கு விரைவில் செயல் வடிவம் கொடுத்தாள் பத்மா. நிலா நல்ல நிறமும் அழகும் உடையவள். முருகனுக்கு நிலாவை பார்த்த உடனே பிடித்து போக அவள் வீட்டிற்கு அதிக சிரமம் வைக்காமல் இவர்களே மணத்தை முடித்தனர். மணமான மறு மாதமே உண்டானாள் நிலா. தன் குடும்பத்திற்கு வாரிசு உண்டான மகிழ்ச்சியில் துள்ளினாள் பத்மா. மசக்கையின் போது நிலாவுக்கு அவளது தாய் செய்த செய்ய வேண்டிய கடமைகள் அத்தனையும் பார்த்து பார்த்து செய்தாள். பிரசவத்தின் போதும் உடனிருந்து தாயையும் சேயையும் கவனித்ததிலிருந்து குழந்தையை குளிப்பாட்டுவது, அழகூட்டுவது, பக பக்குவமாக மருந்திடுவது, திருஷ்டி கழிப்பது என பார்த்து கொண்டாள் பத்மா. குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதுடன் நிலாவின் வேலை முடிந்துவிடும். மற்றவற்றிற்கெல்லாம் பத்மாதான். இப்படியாகத்தான் நாட்கள் கடந்தன. குழந்தையும் வளர ஆரம்பித்தான். அம்மா அம்மாவென சர்வ காலமும் பத்மாவிடம்தான் ஓட்டி கொண்டிருப்பான் குழந்தை. கோபிக்கு மூன்று வயதாக இருந்து இருக்கும்போது அடுத்த குழந்தை கவி பிறந்தாள். இவர்களுக்கு பராமரிப்பு பாதுகாப்பு பணிகளையும் மிக அன்போடும் ஆர்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் செய்தாள் பத்மா.
பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல் விசேஷ நாட்களுக்கெல்லாம் அன்றைய லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளிலிருந்து அலங்காரம் வரைக்கும் இரு குழந்தைகளுக்கும் அந்த தெருவே வியக்கும்படி அமர்க்களப்படுத்தி விடுவாள். கவிதாவின் நான்காவது பிறந்த நாளுக்கு வந்த நிலாவின் சிற்றன்னை பங்கஜம் ஒரு மாதம் கடந்ததும் என்ன காரணத்தாலோ இங்கேயே தங்கிவிட்டாள். சில நாட்களில் நிலாவின் நடத்தையிலும் மாறுதல்கள் ஏற்பட்டது. குழந்தைகள் இருவரையும் பத்மாவிடம் செல்ல விடாமல் அடக்கினாள். அவர்கள் கட்டுப்படாமல் பத்மாவிடமே ஒட்டிக்கொள்ள பங்கச்சத்தம்மாள் நிலாவை சீண்டிவிட்டாள். வெகுண்டாள் நிலா. குழந்தைகளை அடித்து அடக்க முயன்றாள். குழந்தைகள் இருவரும் வீல் என்று அலற பத்மாவின் மனம் பதைத்தது. தன்னிடம் வரும் குழந்தைகளிடம், என் செல்லங்களா என் செல்லங்களா, நிலா அம்மா சொல்றபடி நடந்துக்கோங்கடா, நிலா அம்மாவிடம் குளிங்க, நிலா அம்மாவிடம் ட்ரெஸ் மாட்டிக்குங்க, நிலா அம்மாவிடம் சாப்பிடுங்க, படிங்க, தூங்குங்க, என்ன பத்மா அம்மா சொன்னா கேட்பீங்க தானே என்று எவ்வளவோ அறிவுரைகள் செய்தும் எட்டு ஐந்து வயது குழந்தைகளுக்கு பாவம் அந்த திடீர் மாற்றத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு குழந்தைகளை தவிர்க்க முயன்றாள் பத்மா. ஆனால் குழந்தைகள் விளைவு வசைமொழியாக வந்தது. விஷத்தில் தோய்ந்த வார்த்தைகள். மலட்டுச் சிறுக்கி இந்த பச்சை பிள்ளைங்களை வளைச்சு போட்டு என்கிட்ட வர விடாம பண்ணிட்டாளே, இவளுக்கு புள்ள வேணும்னா பெத்துக்க வேண்டியது தானே, எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு இடையே வேலியிட்டுட்டாளே. நிலா வயம் விஷம் விஷம் தோய்ந்த வார்த்தைகளை வீசத் தொடங்கி நாட்களாகின்றன. இளமையிலேயே தாய் தந்தையை இழந்து கடுமையான உழைப்பை மூலதனமாக்கி முன்னேறியவர்கள் தன் கணவனும் கொழுந்தனும். அவர்களுக்கு வீட்டின் விஷயங்கள் தெரிய வந்தால் மனம் பாதிக்கப்படும் என்று மௌனத்தையே மொழியாக்கி கொண்டாள் பத்மா. நிலா தன் மேல் வீசும் வசவுகளும் பிள்ளைகள் மேல் செலுத்தும் பலாத்காரமும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்தாலும் மனதுக்குள்ளேயேதான் மருகுகிறாள் பத்மா. அலமு வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டாள். பத்மா பக்கத்து வீட்டு பார்வதி அத்தையின் ஊர்க்கார பெண்தான் அலமு. இங்கே வாழ்க்கை பற்று மூன்று வருடங்கள் ஆகிறது. பழகுவதற்கு இனியவள், அன்பும் பண்பும் நிறைந்தவள். கணவன் அன்பரசு மளிகை கடை வைத்துள்ளான். கண்ணன் எனும் ஒன்றரை வயது குழந்தைக்கு தாய். கண்ணன் ரோஜா இதழ்களை குவித்தாற் போன்றதொரு மேனி, பட்டுக்கன்னம் உதட்டு குவித்து முகத்தை சுளித்து பாட்டிக்கு அழகு காட்டும் ஒய்யாரம். கைபேசி கிடைத்தால் எண்களை அழுத்திவிட்டு காதில் வைத்து ஹலோ சொல்லும் அழகு. மேலும் கீழும் வளர்ந்துவிட்ட இரட்டை ஜோடி பற்களோடு பொக்கை வாய் விரித்துச் சிரிக்கும் சிரிப்பு. தப்பும் தவறு தவறுமாக பேசும் அமிர்தத்தை அருந்தினாற் போல மகிழ்ச்சி தரும் அந்த மழலை சொற்கள். உலக இன்பம் தனக்குள் அடக்கி வைத்திருக்கும். அதன் மேனி தொட்டு தூக்கி மகிழ ஆரம்பித்து விட்டால் ஒவ்வொரு முறையும் சிறகு விரித்துவிடும், உலகு மறந்துவிடும். ஆனந்தம் அனுபவம் பத்மாவுக்கு. குழந்தை ஈரமான உதட்டை குவித்து முத்தம் வைத்து விட்டாலோ, ஆஹா, இதுதான் சொர்க்க பவனமோ?
பிள்ளையின் வாரப்படாத கேசத்தின் அசைவும் தத்தக்கா பித்தக்காவென்ற நடையும் பார்த்து ரசிக்கத் தொடங்கிவிட்டால் எவ்வளவு பெரிய மனவேதனையும் நொடியில் மரணமடைந்து விடாதா இறைவா? இங்கு வளர்ச்சி என்ற ஒன்றை மனிதர்களுக்கு வழங்காமல் இருந்திருக்கலாம் நீ. கள்ளம் கபடம் பொய் புரட்டு சூது வாது வஞ்சம் வினை பழி துரோகம் இவையெல்லாம் பூமிக்கு சிதைத்திருக்காது என்று நினைத்தாள் பத்மா. பத்மாவின் மனதை நன்கு அறிவாள் அழகு. வாய் நிறைய மனம் நிறைய பத்மாவை உபசரித்து அமர வைத்தாள். குழந்தை கண்ணன் பத்மாவிடம் தாவிக்கொண்டது. மழலையின் பக்கத்தில் மகிழட்டும் என்று ஏதும் பேசவில்லை அலமு. நிமிடங்கள் விரைவாக கரைந்தது. மெதுவாக, அக்கா சொன்னேனே, அதை பற்றி யோசிச்சிங்களா என்று கேட்டாள் அலமு. சிறிது நேரம் பத்மா பதில் பேசவில்லை. அன்று வீட்டில் நடந்த நிகழ்வுகள் அவள் இதயத்தில் அந்த வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியிருந்தது. என் குழந்தை பாக்கியசாலி அக்கா, அதான் உங்க அன்பு அவன் மேலே படர்ந்திருக்கு. அவனை பார்த்தாலே நீங்களும் குழந்தையாயிடுறீங்க. உங்க இருவரின் அன்பை பரிமாற்றத்தையும் பார்க்க எனக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குக்கா என்று தன் உணர்வுகளை வெளிப்படுத்தினாள் அலமு. பிறகு காபி கலந்து கொடுத்து கொண்டே தொடர்ந்தாள். அக்கா, நீங்க எப்படி பிள்ளை பாசத்துக்கு தவிக்கிறீங்களோ அதே போல பல குழந்தைகள் தாயன்பே தெரியாம அனாதைகளாய் தாய் பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க மனசு வச்சா தாய் அன்புக்கு ஏங்குற ஒரு குழந்தைக்கு அன்பா தாய் கிடைப்பா. என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு அன்னை தெரசா அனாதை இல்லத்தை பத்தி. நாம ஒரு நாள் அங்க போகலாங்க்கா. உங்களுக்கோ மாமாவுக்கோ ஒரு குறையும் இல்லை, போதுமான வருமானம் இருக்கு. உங்க தவிக்கும் தாய் மனசை புரிஞ்சுக்கிட்டு நான் இதை சொல்றேன். நீங்க ஒரு தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மாமா கிட்ட பேசுங்க, அவர் நிச்சயம் புரிஞ்சுக்குவார் என்று ஏற்கனவே பல முறை கூறிய விஷயத்தை இம்முறை இன்னும் அழுத்தமாக கூறினாள் அலமு. கணவன் பணிக்கு சென்ற பிறகு நரகச் சூழல் பத்மாவை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தது. அலமு மாமா கிட்ட பேசிட்டு சீக்கிரம் அந்த நல்ல நாளை குறிக்கிறேன். என் வாழ்நாள் தவத்துக்கான வரம் கிடைக்கும். அந்த நாள் நல்ல நாள் சீக்கிரம் வரும் என்ற பத்மா மீண்டும் குழந்தை கண்ணனை கொஞ்ச ஆரம்பித்தாள்.